ஜிஎஸ்டியினுடைய வரி குறைப்பு இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா மக்களுக்கும் சமமாக போய் சேர வேண்டும் என்பது மோடி அரசினுடைய நோக்கம், எண்ணம். அதற்காகவே நேற்று பிரதமர் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். சுயசார்புடைய இந்தியா அது வந்ததுனாலே வெளிநாட்டுக்காரன் எவ்வளோ தூரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டாலும் நம்ம நாட்டை ஒன்றும் பாதிக்காது என்பது மத்திய பிரதம மந்திரியினுடைய எண்ணம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் மாநில அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஜிஎஸ்டியினுடைய பயன்கள் மக்களுக்கு போய் சேர வேண்டும். இம்ப்ளிமெண்டிங் அத்தாரிட்டி மாநிலம்தான். ஆகவே ப்ரைஸ் வரி குறைப்பு, அந்த வரி குறைப்பை வியாபாரிகள் தங்கள் கையில் எடுத்துக்கொள்ளாமல் நுகர்வோருக்கு கொண்டு செலுத்துவதற்கு மாநிலத்தினுடைய நுகர்வோர் மந்திரி, கூட்டுறவு மந்திரி, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் மற்றும் முதல்வர் அவர்கள் தனிப்பட்ட முறையிலே பார்வையை செலுத்தி இதை குறைக்க வேண்டும். இந்த பயன் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் நேற்றைய நவராத்திரி தினமான நேற்றைய தினத்திலே பிரதமர் அறிவித்திருக்கிறார். இந்த ஜிஎஸ்டி குறைக்கப்பட்ட தகவல் அறிவிப்புக்கும் இது இம்ப்ளிமெண்டேஷன் இடையில பத்து நாள் தான். அந்த அளவு மிக விரைவாக செய்யப்பட்ட வரி குறைப்பு இது. அதனால் மாநில அரசுக்கு ஒரே கோரிக்கை, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுடைய அரசாங்கத்தின் முழுமையை செலுத்தி நுகர்வோரை பயன்பெற வையுங்கள்.
நேற்று முதல் ஜிஎஸ்டி வரி குறைப்பு அமலுக்கு வந்திருக்கிறது. ஏதோ ஒரு பொருள் இரண்டு பொருள் அல்ல, நாடு முழுவதும் அதிகமாக பயன்பாட்டில் இருக்கின்ற பொருளுக்கு அதிகமான வரி வரி குறைப்பு வந்து நடந்திருக்கு. அதிலும் உணவுப் பொருட்கள், மக்கள் பயன்படுத்துகின்ற பயன்பாட்டு சாதனங்கள், எலக்ட்ரானிக் கூட்ஸ், இந்த மாதிரியான பொருட்களுக்கு அதிகமாக வரி குறைப்பு நடந்திருப்பதன் காரணமாக வாங்கக்கூடிய அந்த வியாபாரம் என்பது, வாங்குறது விற்கிறது அப்படிங்கிறது அதிகமாக நடக்க துவங்கும். இதன் வாயிலாக பொருளாதாரம் வந்து அதிகமான ஒரு வளர்ச்சியை பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது ஏதோ மத்திய அரசுல நாங்க இருக்கிறோம் அதனால நீங்க இதை சொல்றீங்க அப்படின்னா இல்ல. உலக அளவில் இருக்கின்ற பல்வேறு நிதி நிறுவனங்கள் அல்லது ஆய்வுகளை நடத்தக்கூடிய பெரிய நிறுவனங்களே இந்தியாவினுடைய பொருளாதாரம் இந்த மாதிரி ஜிஎஸ்டி வரி குறைப்பினால் அதிகமான வளர்ச்சியை நோக்கி செல்லும் என கணித்திருக்கிறார்கள். சரி, நம்மளோட ஏழை மக்களுக்கு அவர்கள் வாங்குகின்ற பொருள்ல, உணவுப் பொருட்கள்ல இவ்வளவு வரி குறைகிறது அப்படிங்கிற பொழுது எவ்வளவு வரி குறைச்சிருக்காங்க, இத்தனை நாள் நாம வாங்கின பொருளோட விலை எவ்வளவு, நேற்றிலிருந்து இதனோட விலை எவ்வளவு, இதை வந்து பொதுமக்களுக்கு நாம் அதிகமாக எடுத்து செல்ல வேண்டி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளாகட்டும், மத்திய அமைச்சர்களாகட்டும், அல்லது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எல்லாருமே மார்க்கெட் பகுதிகளுக்கு செல்வது, கடைகளுக்கு செல்வது, இதன் இதனுடைய விழிப்புணர்வை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதே சமயம் ஊடகத்தின் வாயிலாக பொதுமக்களுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நீங்க இத்தனை நாள் வாங்கின பொருளோட ரேட்டை உங்களுக்கு தெரியும். நீங்கள் கடைகளுக்கு செல்கின்ற பொழுது ஜிஎஸ்டி வரி குறைப்பினால் இந்த குறிப்பிட்ட பொருளுடைய விலை விலை எவ்வளவு மாறி இருக்கிறது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.